அப்பா புள்ள ரமேஷும் பிரசாதும் ஒரு பிரியாணி கடையில உட்காந்துக்கிட்டு நீ நானு போட்டி போட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. வெயிட்டர் கூல் ட்ரிங்க்ஸ கொண்டு வந்தான்.
வேற ஏதாவது வேணுமா சார்? இப்போதைக்கு இது போதும்பா. வேணும் போது நாங்க கூப்பிடுறோம், நீ போ.
அப்படின்னு பிரசாத் சொன்னாரு. வெயிட்டர் மௌனமா அந்த இடத்த விட்டு போனான். ஒரு டேபிள்ல சாப்பிடுறதுக்கு சிங்கிளா ஒருத்தர் உட்கார்ந்துட்டு இருந்தாரு.
யாருப்பா அவங்க? கும்பகர்ணனோட சொந்தக்காரங்களா? எப்படி தின்றானுங்க? ஒலிம்பிக்ல சாப்பாடு போட்டி இருந்தா கண்டிப்பா இவனுங்க ரெண்டு கோல்ட தட்டிட்டு வருவானுங்க. சார், அவங்க அப்பா புள்ளைங்க. என்னது, அப்பனும் புள்ளையுமா? ஆமா சார், பெரியவர் பேரு பிரசாத், சின்னவர் பேரு ரமேஷ். அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது கேட்டேன் சார். ரெண்டு நாள்ல கார்த்திகை மாசம் வருதாம். அவங்க வீட்ல ஒரு மாசத்துக்கு நான்வெஜ் செய்ய மாட்டாங்களாம். அதனால இப்படி போட்டி போட்டுட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னது, இந்த போட்டா போட்டி கார்த்திகை மாசத்துக்காக தானா? அது அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது நான் கேட்டேன் சார். உங்களுக்கு ஏதாவது வேணுமா சார்? அவனுங்க சாப்பிட்டத பார்த்ததுக்கு அப்புறமா வந்த பசியும் போயிடுச்சுடா கண்ணா எனக்கு
அப்படின்னு புருஷோத்தமன் சொல்லிக்கிட்டு இருந்தாரு. வெயிட்டர் அந்த இடத்த விட்டு போயிட்டான். புருஷோத் அந்த அப்பா புள்ள ரெண்டு பேரையும் பார்த்துட்டு இருந்தாரு. ரெண்டு பேரும் போட்டி போட்டுட்டு பிரியாணி சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டு பேரும் பணத்தை கொடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாங்க.
அப்பா, நம்ம பிரியாணி சாப்பிட்டத அம்மா கண்டுபிடிச்சிட்டா? உன் அம்மாக்கு அவ்வளோலாம் மூளை இல்லடா கண்ணா. இந்த கஞ்ச மருமகளும் மாமியாரும் போடுற சாப்பாடுல நம்ம வயிறு பத்துறதில்ல. தினம் வெளிய சாப்பிட்டுட்டு இருக்கோம், வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இவ்ளோ நாளா கண்டுபிடிக்காதவ இன்னைக்கு பிடிச்சிருவாளா? அது இல்லப்பா, கார்த்திகை மாசம் வரப்போகுது இல்லையா? ஏண்டா கண்ணா, வயிறார பிரியாணி சாப்பிட்டுருக்கோம், போய் நல்லா தூங்குவோம். கார்த்திகை மாசம் ஆரம்பிச்சதும் மாமியாரும் மருமகளும் விரதத்தை ஆரம்பிச்சிருவாங்க
அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அப்பாவை பாத்துக்கிட்டே இருந்தான் ரமேஷ்.
இவங்க கஞ்சத்தனத்தால இப்போ ஒரு கப்பு ரைஸ் ஒரு கப்பு குழம்பு குடுக்கறாங்க. கார்த்திகை மாசம் உபவாசம் இருப்பாங்கல்ல, நம்ம சாப்பிட என்ன போடுவாங்கன்னு நீயே பாரு. என்ன பேசுறதுன்னு ஒன்னும் புரியலப்பா எனக்கு. வீட்டுக்கிட்ட வந்துட்டோம், இனி இத பத்தி பேச வேணாம், இரு உள்ள போலாம் வா.
அப்படின்னு ரெண்டு பேரும் உள்ள போனாங்க. மாமியாரும் மருமகளும் அவங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. உங்களுக்காக தான் நாங்க காத்துக்கிட்டு இருந்தோம். எங்க போனீங்க?
நாங்க எங்க போவோம் அனாமிகா? ஒழுங்கா வேலை செஞ்சுட்டு நீங்க போடுற சாப்பாட சாப்பிடலான்னு சொல்லி வீட்டுக்கு வந்திருக்கோம். இல்லையாப்பா? ஆமாம்பா.
அத்த உங்ககிட்ட ஏதோ முக்கியமான விஷயத்த பத்தி பேசணுமா.
அந்த முக்கியமான விஷயம் கார்த்திகை மாசம் தானே அனாமிகா?
ஆமாண்டாப்பா, கார்த்திகை மாசத்த பத்தி தான். ரெண்டு நாள்ல கார்த்திகை மாசம் வருது. நாங்க ரெண்டு பேரும் விரதம் இருக்க போறோம்னு உங்க ரெண்டு பேருக்கும் தெரியும் இல்லையா?
தெரியுமா, உபவாசம் நீங்க இருப்பீங்க, பட்டினியா நாங்க இருப்போம். அதானே?
இந்த இடத்துல தான் நீயும் உங்க அப்பனும் சாணியில வழுக்கி உழறீங்க.
என்ன சாரதா இது? பழமொழியா பேசுற? ஒன்னும் புரியல.
பழமொழி தான் என்ன இப்போ? ஒரிஜினல் பழமொழிய சொன்னா அதோட மதிப்பு குறைஞ்சிராதா? அதனால தான் அதை விட மலிவான ஒரு பழமொழிய சொன்னேன். என்னை யாருன்னு நினைச்சீங்க? சாரதா, கஞ்ச சாரதா. சரி அதை விடுங்க. எங்க ரெண்டு பேருக்கும் எல்லா மொழிகள்லயும் பிடிக்காத ஒரு வார்த்தை செலவு செலவு. அத சாரதா சொல்லி முடிச்சாங்க. மாமா, என்னங்க, நாளையில இருந்து நம்ம எல்லாரும் ராத்திரி மட்டும்தான் சாப்பிடுவோம். நீங்களும் எங்களோட சேர்ந்து பகல் முழுக்க விரதம் இருங்க. நீங்க உங்க வேலைய பாருங்க, நாங்களும் வீட்ல எங்க வேலைய பாக்குறோம். இருட்டும் போது வீட்டுக்கு வாங்க. நல்லா குளிச்சு முடிச்சிட்டு எல்லாரும் சேர்ந்து பூஜை பண்ணிட்டு கடைசியா உட்காந்து சாப்பிடுவோம். நிம்மதியா படுத்து தூங்கலாம். மாமியாருக்கும் மருமகளுக்கும் அப்பா புள்ளைய பார்த்ததும் புரிஞ்சுது. கோபமா அங்கிருந்து போயிட்டாங்க. வேற வழி இல்லாம அப்பா புள்ள ரெண்டு பேரும் போய் அமைதியா படுத்துட்டாங்க. ரெண்டு நாள் போனதுக்கு அப்புறம் கார்த்திகை மாதம் வந்துச்சு. மாமியார் மருமக காலையில எழுந்திருச்சாங்க. வாசல் தெளிச்சு கோலம் போட்டாங்க. மாமியார் சாரதா வீட்ல விளக்க ஏத்தி பூஜை பண்ணாங்க. மருமக அனாமிகா வாசல்ல அகல் விளக்க ஏத்தி வச்சா. என்னங்க இது, இன்னும் நீங்க வேலைக்கு போகலையா?
எதுவும் சாப்பிடாம எங்க போறதுமா?
இன்னைக்கு கார்த்திகை தீபம் ஆரம்பிச்சிருச்சு. நானும் மருமகளும் விரதம் இருக்கிறோம்.
காலையில தினமும் நீங்க சட்னி இல்லாம ஒரு இட்லி வைப்பீங்களே, இன்னில இருந்து அது கூட கிடையாதா?
என்ன பண்றது சொல்லுங்க, நீங்க நல்லா இருக்கணும்னு தானே நானும் மருமகளும் இந்த கார்த்திகை மாசத்துல விரதம் இருக்கிறோம். செலவு எதுவுமே இல்ல, அதனால அழுதாலும் கொண்டாலும் உங்க இஷ்டம்தான். இந்த விஷயத்துல உனக்கும் எனக்கும் ரெண்டு அபிப்பிராயம் கிடையாது
அங்கங்க மாமியார் மருமக அடிச்சுக்கிட்டு மாள்றாளுங்க. இவளுக என்னன்னா இவ்ளோ ஒத்துமையா இருக்காளுகளே, வாடா போலாம்.
அப்படின்னு அப்பாவும் புள்ளையும் கிளம்பிட்டாங்க. இருட்டுனதுக்கு அப்புறமா மாமியாரும் மருமகளும் வாசல்ல விளக்கேத்துனாங்க.
அப்பா, ரெண்டு பேரும் சேர்ந்து நமக்காக பழங்கள் வச்சிருக்காங்க, போய் சாப்பிடலாமா? அணில் சாப்பிடுற மாதிரி நமக்கு பழங்களை வச்சாலும் நம்ம மேல மரியாதை இருக்கதான் செய்யுது.
அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது மாமியார் மருமகளும் வந்தாங்க.
சாரதா, இந்த பழங்கள்லாம் எது?
நம்மளது தாங்க, யாரோ புண்ணியவான் இன்னைக்கு விரதம் இருக்கிறவங்களுக்கு கோயில்ல பழங்கள் கொடுத்தாங்க. நான் ஒரு டசன் பழத்தை எடுத்துட்டு வந்துட்டேன். மருமக ஒரு கிலோ ஆப்பிள் எடுத்துட்டு வந்தா. இத நம்ம ஒரு மாசம் வச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொன்னதும் பிரசாதும் ரமேஷும் மயக்கமே போட்டுட்டாங்க. மருமகளே, உன் மாமனாருக்கும் புருஷனுக்கும் நம்ம தயார் பண்ண சாப்பாடு கொண்டு வந்து கொடு. இதோ கொண்டு வரேன் அத்த அப்படின்னு அனாமிகா போனா. சாரதா அவங்களோட பேசிக்கிட்டு இருக்கும்போது அனாமிகா ஒரு பிளேட்ல கட் பண்ண பழங்களை கொண்டு வந்தா. அப்பாவும் புள்ளையும் அத குழப்பத்தோட பார்த்தாங்க.
என்னது இது?
பழங்கள்.
நாலஞ்சு பீஸ் தான் இருக்கு.
இன்னையில இருந்து ஒரு மாசத்துக்கு இந்த மாதிரி தான் பழங்களை வச்சு சாப்பிடணும். அத கேட்டதும் பிரசாதும் ரமேஷும் மௌனமா வெளியில கட்டில போட்டு உட்கார்ந்தாங்க.
அப்பா, இவங்க ரெண்டு பேரையும் ஆட்டி படைக்கிற ஒரு ஐடியா வந்திருக்கு. என்னப்பா அது?
இந்த கார்த்திகை மாசத்துல வனபோஜனம் போவாங்கல்ல? அட ஆமா! நம்ம நம்ம தெரிஞ்சவங்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி எங்க அம்மாவும் மனைவியும் வனபோஜனத்துக்கு வர சொன்னாங்கன்னு சொல்லலாமா? எல்லாரும் வீட்டுக்கு வருவாங்க. அப்ப ரெண்டு பேரும் மானம் போகக் கூடாதுன்னு எல்லாரையும் வனபோஜனத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. அப்ப நம்மளும் அவங்களோட சேர்ந்து சாப்பிட்டுடலாம். எப்படி இருக்குப்பா என் ஐடியா? ரொம்ப நல்ல ஐடியாடா. எதுக்கு இன்னும் காத்துக்கிட்டு? ஃபோன போடலாம் வா. நாளைக்கு சொந்தக்காரங்களோட வீடு நிறைய போகுது. சரிங்கப்பா.
அப்படின்னு ரமேஷ் எல்லாருக்கும் ஃபோன் பண்ண ஆரம்பிச்சான். எல்லாரும் இந்த கார்த்திகை மாசத்துல இந்த ரெண்டு கஞ்ச பிசுனாரிகளுக்கும் ஞான உதயம் வந்துருச்சுன்னு சொல்லி வனபோஜனத்துக்கு சந்தோஷமா போகலான்னு நினைச்சாங்க. என்னென்ன சாப்பிடணும், எவ்ளோ சாப்பிடணும்னு யோசிச்சாங்க. சில பேரு, அப்பா ரமேஷா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்திருக்கலாம்ல, இன்னைக்கு ராத்திரிக்கு நாங்க சாப்பிட்டிருக்க மாட்டோமே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கவலைய விடு, நாளைக்கு வந்து ஜமாய்ச்சிடுறோம்னு சொன்னாங்க. இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொன்னா ரமேஷ். ரெண்டு பேரும் அப்படியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. மறுநாள், என்னது இது, இன்னைக்கு ரெண்டு பேரும் வேலைக்கு போகலையா, இன்னும் வீட்லயே இருக்கீங்களே அப்படின்னு சாரதா கேட்டுட்டு இருக்கும்போது சில சொந்தக்காரங்க வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க வந்து அவங்க சொன்ன விஷயத்த கேட்டு ரெண்டு பேரும் ஷாக் ஆயிட்டாங்க. என்ன சுசீலா சொல்லிக்கிட்டு இருக்க, இன்னைக்கு வனபோஜனத்துக்கு போகலான்னு ரமேஷ விட்டு நான் சொன்னனா? ஆமா சித்தி, வேணும்னா ரமேஷ கேளு, நேத்து ராத்திரி ஃபோன் போட்டுச்சே. டே ரமேஷா, சுசீலா சொல்றது நிஜமா?
ஆமாமா.
அப்படின்னு தலை குனிஞ்சான் ரமேஷ். அப்ப மாமியாரும் மருமகளும் அப்பாவும் புள்ளையும் இத வேணும்னே பண்றாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. நேரம் போக போக சொந்தக்காரங்களா வந்துட்டு இருந்தாங்க. மாமியார் மருமகளுக்கு அப்பா புள்ள மேல பயங்கரமா கோவம் வந்துச்சு. பாத்தீங்களா அத்த, இந்த ரெண்டு பேரும் என்ன வேலை பாத்திருக்காங்க பாருங்க. கோவப்படாதம்மா, அவங்களோட ஐடியாவ எப்படி திருப்பி விடுறேன்னு பாரு. எப்படி பண்ணுவீங்க அத்த? சொல்ல மாட்டேன், நான் செய்யறேன் பாரு என்ன பண்றேன்னு. சரிங்க அத்த. சாரதா சித்தி, வரவேண்டிய எல்லாரும் வந்தாச்சுல்ல, நம்ம வனபோஜனத்துக்கு போலாமா? கூப்பிட்ட எல்லாரும் வந்துட்டீங்க, சந்தோஷம். சரி, கொண்டு வர சொன்னதெல்லாம் எங்க அப்படின்னு சாரதா சொன்னதும் எல்லாரும் முழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆமா அத்த, யார் யார்கிட்ட என்னென்ன கொண்டு வர சொன்னீங்க? தம்பி ரமேஷா.
ஆ சொல்லுமா.
நான் சொன்ன மாதிரி வனபோஜனத்துக்கு போலான்னு எல்லாருக்கும் சொல்லிட்டேன், நல்லது. ஆனா ஒவ்வொரு குடும்பத்துல இருந்தும் ஒவ்வொருத்தவங்க ஒன்னொன்னு எடுத்துட்டு வரணும்னு சொன்னனே, அத சொல்லலையா அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் அப்பாவை பார்த்தான். சாரதா பிளான் என்னன்னு பிரசாத்துக்கு புரிஞ்சிருச்சு.
தம்பி ரமேஷா, உங்க அம்மாவ நீ ரொம்ப கொறச்சு மதிப்பிட்டுட்டப்பா. ஆமாம்பா, எல்லார் முன்னாடியும் இவங்க மானத்த வாங்கலாம்னு நம்ம நெனச்சோம்னா இவங்க நமக்கே ரிவிட் அடிச்சுட்டாங்க. உங்க அம்மா சாரதான்னா சும்மாவா? நூறு சதவிகிதம் கஞ்சம். இப்ப என்ன பண்றதுப்பா?
மறந்துட்டேன்னு சொல்லி ஏதாவது சமாளி. சாரிம்மா, நான் அந்த விஷயத்த சொல்ல மறந்துட்டேன்.
ஐயோ தம்பி, இதுக்கு போய் எதுக்குப்பா சாரி? வந்தவங்கன்னா வேற ஆளுங்களா? நம்ம சொந்தக்காரங்க தானே. இப்பவாவது வீட்டுக்கு போயி ஆளாளுக்கு ஒன்னொன்னு கொண்டு வருவாங்கல்ல. சுசீலா, ஐம்பது கிலோ அரிசி எடுத்துட்டு வந்துரு அப்படின்னு வந்த ஒவ்வொரு குடும்பத்திலயும் ஒன்னொன்னு எடுத்துட்டு வர சொல்லிட்டு இருந்தாங்க. அத கேட்ட உடனேயே வனபோஜனம்னு சொன்னதும் வந்தோம் பாரு, நம்மள அடிச்சுக்கணும் அப்படின்னு சாரதா சொன்ன எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாங்க. அவங்க கொண்டு வந்த பொருட்கள்ல பாதிய சாரதா எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அத்த, இத எதுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க? நம்ம இத ஆறு மாசம் வரைக்கும் யூஸ் பண்ணலாம் தெரியும்ல அப்படின்னு மாமியார் மருமக பேசிக்கிட்டு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்துல இருந்த மாந்தோப்புக்கு வந்தாங்க. அத்த, சூப்பர் அத்த நீங்க. அதெல்லாம் அப்புறமா பேசிக்கலாம். வந்த சொந்தக்காரங்க எப்படியோ நமக்கு ஆறு மாசத்துக்கு சரக்கு கொடுத்துருக்காங்க. அதனால சமைச்சு போடாம இருந்தா நல்லா இருக்காது. சமைச்சு போடலாமா? எல்லாருக்கும் வயிறார சாப்பாடு போடுவோம். சரிங்க அத்த அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு பெரிய பெரிய அடுப்பை ஏற்பாடு பண்ணி பெரிய பெரிய பாத்திரத்துல சமைச்சாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் உட்கார்ந்துகிட்டு சாப்பிட்டாங்க. இப்படி கஞ்ச மாமியார் மருமகளோட கார்த்திகை மாச வனபோஜனம் முடிஞ்சுது. வந்தவங்கெல்லாம் திட்டிக்கிட்டே போனாங்க. ஆனா சாரதாவும் அனாமிகாவும் அத பத்தி கவலைப்படாம சந்தோஷமா வனபோஜனத்தை என்ஜாய் பண்ணாங்க.